அப்படிதான் இருந்தேன். இப்ப உன்னை பார்த்ததுல இருந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும், பண்ணி எல்லாமே பண்ணணும்னு ஒரு முடிவே பண்ணிட்டேன்.
ஆ ஓடோடோடோடோடோ ஓடோடோட ஊரெல்லாம் போனானா இங்க வந்து நின்னானா மாதிரி மரத்தை பிடிச்சி தாட்ட ஆட்டாதையா. மேல உள்ள கொட்டை உளுந்து டம்முன்னு வெடிச்சிட போகுது.
வேணா நீ சம்மதிச்சுன்னா ஒண்ணு பிடிச்சி ஆட்டுவ.
அடி செருப்பால யார யார் வந்து பிடிக்கிறதுக்கு? ஆ
ஓ, நம்ம திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்க வேணாம். உங்க அப்பா அம்மா உங்க அண்ணனோட சம்மதத்தோட வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ எனக்கு மாப்பிள்ள துபாயில இருக்கான். ஏன் அதுக்கு கால்ல எல்லாம் விழுகுற?
காலில் காலில் விழுந்தா அப்ப ஒத்துக்குவாங்களா?
அட கர்மம் புடிச்சவனே, கால்ல விழுந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்கடா பைத்தியக்காரா.
இப்ப நீ என்னதான் முடிவு சொல்ற? உங்க அப்பா அம்மாட்ட போய் பேசுமா, இல்ல நீனே சம்மதம் சொல்லிட்டா நம்ம காட்டு கோயில்ல போய் கல்யாணம் பண்ணிக்குமா?
யோ எனக்கு மாப்பிள்ள துபாயில இருக்காரு, துபாயில.
துபாயில வருவான், முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு வருவான்.
ஆ
துபாயில வந்து அவன் ஊர் வரையும் உனக்கு தாலி கட்டி புள்ள பெத்து நீ கொஞ்சம் கொலாவலாம்.
ஆ ஆ எனக்கு ஊர் வரையும் அவன் தாலி கட்டலன்னா பரவாயில்ல, நான் கொஞ்சி கொலாவலனாலும் பரவாயில்ல.
கொஞ்சம் கொலாவன்னு ஏன்?
ஆ
என்ன பண்ற
ஆ
யோ ஆ இந்த
மல்லிகா? என்ன பண்ற?
யோ
வாரேனே.
அங்க என்ன பேசிட்டு இருக்காது?
செம்ம. யோ
இந்த ஒண்ணு இல்லண்ணே, இந்த டீ காபி போட இந்த பக்கத்துல கூட்டு காட்டுக்குள்ள மட்டை எடுக்க வந்தேன். இதோ வரேன், நீ போனா நான் வரேன்
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சாப்பாடு போட வந்து.
வாரேன் வாரேன் போடு, நீ கஞ்சி தண்ணி ஊத்தி குடி.
அட நீ வாமா.
வாரேனே வாரேனே. யோ என்ன ஐயா இப்படி திரும்ப திரும்ப இந்த ரியாக்ஷன் என்னென்னமோ கொடுத்துட்டு இருக்க?
நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் சும்மா பார்த்தேன்.
ஆ என்னத்த பாக்குற? ஆ
ஆனா தென்னை மரம் இவ்வளவு கட்டையா இருக்க, அதை பார்த்தா
தென்னை மரம் அவ்வளவு கட்டையா இருக்கேன் நொட்டையா இருக்கேன், நாலு மட்டை எடுக்க தானே வந்தேன் உங்ககிட்ட. இந்த கச்சி கட்டுற?
நீ மட்டையை எடுத்துக்கோ. இங்க ஒரு நான் அப்படியே உன்னை பஞ்சு மத்தியில வச்சு அப்படி
ஆ அப்பா
சூப்பரா வீட்டுக்குள்ள நல்லா பெரிய தோட்டத்தோரெல்லாம் எழுதி வச்சு முறையா பொண்ணு கட்டி உன்னை பஞ்சு மத்தியில படுக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ போலும் போலும்.
நீ இந்த குப்பையும் கூழான்னு அழுறியே, என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நீ என்னை பஞ்சு மெத்தையில போட்டு படுக்க வச்சு உருட்டி எடுக்கிறதெல்லாம் போதும். நாங்க பாயிலே படுத்து உருண்டுக்குறோம். நீ ஒண்ணு எங்களை போட்டு உருட்ட வேணாம்.
காலத்துக்கும் ஃபாரின்ல இருந்து வந்து அவன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டான்.
ம் அத நான் பாத்துக்கிறேன்.
நான் தான் உனக்கு எப்போ
பாரின் மாப்பிள்ள வந்து என் மாமங்காரன்ட்ட நான் கல்யாணம் பண்ணி உனக்கு பத்திரிக்கை அனுப்புறேன், கல்யாணத்துக்கு வந்து நல்லா மூக்க படிக்க கரிஞ்சு இருந்துட்டு போ.
இப்படி கல்யாண ஆசையை தூண்டிட்டாலே, ஆனா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறாளே, என்ன பண்றது?
ஆ ஆஹாஹா ரொம்ப வருத்தம் தாண்டா உனக்கு.
இத்தனை வருஷம் எனக்கு கல்யாண ஆசையே இல்லாம இருந்தது.
ஏன்டா இந்த பொழப்பு?
இப்ப எனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு, கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
உனக்கு கல்யாண ஆசை வந்தா போய் எங்காவது முட்டிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு சாவு. கல்யாண ஆசை வந்தா இந்த பாரு முட்டுறான் பாரு.
ஐயோ எனக்கு கல்யாணம் பண்ணணுமே, என்ன பண்றது? கல்யாணம் பண்ணணும் இல்லைன்னா ஐயோயோ
ஆ ஐயையோ என்னடா பண்ற?
ஐயோ எனக்கு கல்யாணம்
என்ன ஸ்பிரிங்க அங்க இங்க போயிட்டு போயிட்டு வர்ற?
கல்யாணம் பண்ணணும், எனக்கு பைத்தியம் பிடிச்சிட மாட்டிருக்கு.
ஆ ஐயய்யா இல்ல கழட்டிட்டு தெரிய போற போலயே.
பொண்ணு நீனு, மாப்பிள்ளை நானு.
ஆ அது சரிதான். நான் வாழைக்கோப்புல வந்து இந்த கொட்டை கொலையில வந்து இந்த நாலு தென்னை மட்டை எடுக்க வந்ததுக்கு நீ எனக்கு மாப்பிள்ளையா வந்துருவியா?
என் தோப்புக்குள்ள இத்தனை நாள் வந்தது என் கண்ணுக்கு தெரியாம போயிடுச்சா?
அது சரிதான்.
பொண்ணு விழிச்சு விழிச்சு பார்த்தா யாருமே சிக்கல.
ஆஹா ஆ கட்டை கிடைச்சிருக்க, தொடப்ப கட்டை எடுத்துட்டு அடிச்சிட போறேன் நானு.
இப்ப நீ சரியான கட்டை கிடைச்சிருக்க எனக்கு. இப்ப நீயா வரியா இல்ல காடு வசதியா இருக்கு வாயா?
ஆ
காடு அங்க மட்டும் நிறைய கிடக்கு உள்ள.
உன் மட்டையை தூக்கி உன் கொட்டையில போடு.
அட மட்டை ஃபுல்லா மட்டை நானும் சேர்ந்து அடிச்சு.
எனக்கு மட்டையே வேணாம்டா. நான் போய் சிலிண்டர் புக் பண்ணி நான் வாங்கி டீ போட்டு குடிச்சுக்கிறேன்.
சரி நீ கு
உன் மட்டையே எனக்கு வேணாம் போ.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீ குனிஞ்சு அந்த மட்டையை எடு.
ஏன் நான் குனிஞ்சு எடுத்தா நீ என்ன பண்ணலான்னு பாக்குற?
நான் ஒன்றும் பண்ணல, சேர்ந்து நானும் குனிஞ்சிக்க ஆளை மேல உனக்கு ஒத்தாசையா இருக்கிறேன்.
அப்புறம் நீ ஆட மாட எனக்கு ஒத்தாசையா இருந்தது போதும், கிளம்பு முதல்ல.
அட சேர்ந்து செய்யலாம், மட்டையை சேர்ந்து கட்டலாம்.
என்னத்தை சேர்ந்து செய்யறது? நான் மட்டை போன கட்ட கூப்பிட்டனா?
இருந்தாலும் ஒரு உதவி, தனியா வந்திருக்க ஒரு பொம்பளை புள்ள ஒரு உதவி.
என்ன உதவி?
சேர்ந்து சேர்ந்து அடுக்கு.
என்ன சேர்ந்து சேர்ந்து அடுக்குன்ட்டு மரியாதை கெட்டு போய் ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு சொல்லிட்டாமா.
அட வாமா.
எனக்கு வேணாம்டா, உன் மட்டையும் வேணாம் கொட்டையும் வேணாம், போடா.
ஆ அட உனக்கு எல்லாமே தரவா, உனக்கு என்ன வேணும்?
என்ன தருவ என்ன தருவ என்ன தருவ?
இந்த வாட்சி தரேன், இந்த மோதிரத்தை போட்டுக்கோ.
எதுக்கு இந்த அஞ்சு ரூபா மோதிரமா? ஊரை ஏமாத்தாதடா.
இது அஞ்சு ரூபா இல்லை, இது வைர மோதிரம்.
வைர மோதிரமா?
வைர மோதிரம் இங்க பாரு, இது வைர மோதிரம்.
வைர மோதிரமா?
ம் வைர, இந்த தங்கத்தோட இது வைரம் அதிக விலை.
வைரமா? ஆ
உனக்கு இவ்வளோ தரேன், என் மேலே கொஞ்சம் கூட உனக்கு பாசம் வரல பாரு.
வைர மோதிரமா தரா?
இது வைரம் தான்.
எனக்கு தருவியா?
ஆ வைரம் தான் இது.
வைர மோதிரம் எனக்கு தருவியா?
என்னம்மா பண்ற?
இதோ வந்துட்டேனே.
யோ வச்சுக்கோ வச்சுக்கோ, அடுத்தது சந்திக்கோ. எப்போ நாளைக்கு வரியா?
நாளைக்கா? முடிஞ்சா வாரேன்.
செத்த செத்த நாழி உள்ள வந்துட்டு போகலாம். செத்த அந்த பக்கம் வந்தீனா
நான் செத்த உள்ள வந்தேன்னு வச்சுக்கவேன், நீ மொத்தமா நனைஞ்சிருவ. நான் போயிட்டு வர்றேன்.
ச்சே, எவ்வளோ ஆசையா, கல்யாண ஆசையே இல்லாமல் இருந்தேனா இப்படி எனக்கு கல்யாண ஆசை முட்டி விட்டுட்டு போயிட்டாலே என்னால் தாங்க முடியலையே. வா அடுத்து வரட்டும், நாளைக்கு வரட்டும், எப்படியாவது கட் பண்ணிட வேண்டிதான்.